முதல்வரின் பிறந்தநாளை முன்னிட்டு மாதவரத்தில் மாரத்தான் 5000 பேர் கலந்து கொள்கிறார்கள். மாபெரும் விழா நடைபெற்று வருகிறது. மாதவரம் எஸ் சுதாகரன் ஏற்பாட்டில் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மாவட்ட
மற்றும் ரன்னர்ஸ் மற்றும் வின்னர்ஸ், உங்க எல்லாருக்கும் ஒரு சூப்பர் குட் நியூஸ் சொல்லணும்னா ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுங்க. நம்ம ஏரியாக்கே கேட்கணும். இந்த சத்தம் நம்ம ஏரியா ஃபுல்லா கேட்குமா? மாதவரம் மூலக்கடை ஜங்ஷன் ஒரு அதிரலாமா? இன்னும் அதிரலாமா? விசில் சத்தமே ஒண்ணும் பறக்கவே மாட்டேங்குது. Wow, wow, amazing. Okay, so உங்க எல்லாருக்குமே, ஓகே, உங்க எல்லாருக்குமே சர்டிபிகேட்ஸ் அண்ட் மெடல்ஸ் இருக்கு. அப்போ சூப்பர் குட் நியூஸ் தானே? சூப்பர் குட் நியூஸ் தானே? சூப்பர்மா. I love you girls. Super, super, super. Okay, I love you boys. Okay, எதுக்கு அப்புறம் பாரபட்சம் பார்க்கறேன்னு சொல்லுவீங்க? எதுக்கு? எல்லாருக்கும் பொதுவான ஒரு லவ் you சொல்லிடலாம். Super, super. Okay, so time ஆகும் தான். Please do collect your certificates and medals. எல்லாருக்குமே இருக்கு. ஓகே, அண்ட் இன்னொரு விஷயம், அண்ட் இன்னொரு விஷயம், நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, எத்தனை பேர் ஓடுனாங்க, ஒரு பாப்புலேஷனா ஒரு ஸ்ட்ரென்த், இந்த மேரத்தானோட ஸ்ட்ரென்த் எவ்வளோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ நம்பர் சொல்லவா? ஆல்மோஸ்ட் 3000, ஆல்மோஸ்ட் 3000 கிட்ட நம்ம நெருங்கிட்டோம். ஆம்புலன்ஸ், ஃபைனல் ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்கு. நம்மளோட டெபுட்டி சிஎம்மோட சிக்னேச்சர் இருக்கு. அது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான பெருமையான ஒரு விஷயம். ஸோ உங்க எல்லாரோட சர்டிஃபிகேட்லுமே அவரோட பேர் இருக்கு. அண்ட் நம்மளோட ஈவெண்ட்டும் அவர் தான் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. அண்ட் அவரோட சேர்த்து நம்மளோட நிறைய டிக்னிட்டரிஸ், நம்ம இந்த நேரத்தில் நான் வந்து நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். மாவட்ட துணை செயலாளர் திரு ராமகிருஷ்ணன் sir, thank you, thank you so much sir. அவரை தொடர்ந்து zone 1 chairman Thani Arasu sir, thank you. Zone 3 chairman AV Arumugam.
கிழக்கு பகுதி செயலாளர் திருவெற்றியூர், ரொம்ப நன்றி sir, thank you so much. Zone 3 Nandagopal sir. அவரை தொடர்ந்து மாதவரம் தெற்கு பகுதி துக்காராம் sir, thank you so much. அவரை தொடர்ந்து திருவெற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் அருள்தாசன், அவருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் உங்களோட சப்போர்ட் இருக்கிறதுனால தான் நம்மளோட ஈவெண்ட் இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. ஸோ திருவெற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் அருள்தாசன் சாருக்கு மறுபடியும் ஒரு பெரிய நன்றி. சோழவரம் ஒன்றிய செயலாளர் கருணாகரன் sir, thank you so much. Puzhal ஒன்றிய செயலாளர் அற்புதராஜ், thank you so much sir. Villivakkam ஒன்றிய செயலாளர் திரு தயாளன் அவர்கள், thank you, thank you so much sir. அவங்கள தொடர்ந்து நம்மளுடைய councillors Kasinathan sir, Ezhumalai sir, Chandran sir, உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி.
சுவாசனம் அவர்கள் இந்த அருமையான மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாள் முன்னிட்டு இந்த மேரத்தான் போயிருக்கு. மேரத்தான்ன்றது வந்து ஒரு எமோஷன். அதுவும் மாதவரத்தில் நம்ம பண்ணி ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது அதோடைய ஒரு மாதவரமே இன்னைக்கு வந்து ப்ரொஜெக்ட் ஆகும். அப்படிப்பட்ட ப்ரொஜெக்ஷன் இன்னைக்கு மாதவரத்துக்கு நீங்கள் கொடுத்த, இதில் ஓடி பங்கெடுத்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். மறுபடியும் இதில் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி குழந்தைகள் இருந்து பெரியவர்கள் வரை ஓடும் பொழுது ஒரு கமராட்ரி, ஒரு சகோதரத்துவம், எல்லோரையும் ஒன்று சேர்த்து இணைத்து ஓடி வர்றது தான் இதனுடைய ஒரு பியூட்டியே. அதனால இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சியை இளைஞர்களுக்காக நிகழ்த்திய நம்முடைய கழகத்தின் எல்லா உறுப்பினர்களுக்கும், எல்லா ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கும், இதை ஒருங்கிணைத்து நடத்திய ப்ரோஸ்மார்ட் நிறுவனத்துக்கும், இதை ஆர்கனைஸ் பண்ணதுக்காக இதை வந்து ஸ்பான்சர் செய்த நம்மளுடைய மெரிடியன் ஹாஸ்பிட்டல்ஸ் மற்ற எல்லா ஸ்பான்சர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மறுபடியும் நம்ம மாதவரம், நம்ம இந்த ஏரியாவே வந்து ஹெல்த் கான்ஷியஸ் ஏரியா. ஃபுட்பால்லேருந்து ஆரம்பிச்சு கிரிக்கெட்லேருந்து ஓடுறது வரைக்கும் நம்ம எப்பவுமே பண்ணிட்டு இருப்போம். அதில் வர காலங்களிலும் நாம் அந்த இடத்தை வந்து சென்னையில தக்க வைக்கணும் அப்படின்றது என்னுடைய எல்லோருடைய ஆசையும் கூட. நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக, அழகாக, அமைதியாக, சகோதரத்துடன் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு உங்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்றை நான் மறக்கவில்லை, ஸ்பெஷல் மென்ஷன் நம்முடைய காவல்துறை சேர்ந்த டெப்டி கமிஷனர் ஜேசி உட்பட, அது மட்டுமல்ல ஏசி, இன்ஸ்பெக்டர்ஸ் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர்ஸ், காவலர்கள்லாம் கடந்த ஒரு வார காலமாக இந்த நாங்கள் அவர்களிடம் கடிதம் கொடுத்தவுடன், நடத்தப் போகிறோம் என்று கடிதம் கொடுத்தவுடன், இதற்காக எங்களுடன் கலந்து ஆலோசனை செய்து நேற்று மதியம் முதல் இதற்கான முழு ஏற்பாடுகளும் செய்த காவல்துறை அதிகாரிகளுக்கு நம்மளின் சார்பாக அனைவரும் கைத்தட்டி நம்முடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அதே போன்று இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற மருத்துவர்கள், நம்முடைய இதையெல்லாம் இந்த ஈவெண்ட்டை எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருக்கின்ற அன்பு சகோதரி அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் விடுபட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது ஒவ்வொன்றாக.
Dr. Daniel sir, thank you so much. Title sponsor Meridian Hospital. Dr. Wilson, thank you so much sir. நம்மளோட எம்எல்ஏ சார் வந்து ஹானர் பண்றாங்க. Thank you so much. Thanks a lot for being title sponsor for our CM's birthday celebration. Okay, so winners announce பண்ணலாமா?
அண்ணா, பேக்ல வாங்க. எல்லாம் பேக்ல வாங்க, எல்லாம் பேக்ல வாங்க. கவினா, கவினா, பேக்ல வந்து லாங்ல நல்லா இருக்குண்ணா. வாங்கண்ணா, வாங்க தலைவரா. எல்லாம் ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஒட்டிக்கிட்டு எப்படி எடுக்கிறது? பேக் எல்லாம் பேக்ல வாங்க.
எம்பி சாருக்கு வந்து ஹானர் பண்ணுவாங்க. மெரிடியன் ஹாஸ்பிட்டல்ஸ் நம்ம
அண்ணா, திரும்ப, அண்ணா, திரும்ப.
Doctor Wilson, thank you so much sir. And Doctor Daniel, நம்மளோட எம்எல்ஏ சார் வந்து ஹானர் பண்றாங்க. Thank you so much for being our respected and proud title sponsor, Meridian Hospitals. Thank you so much sir.
பின்னாலே வர மாட்டேங்கிறாங்களே. ஒட்டிக்கிட்டு ஒட்ட அட்டை பொட்டி மாதிரி ஒட்டிட்டு நிக்கிறாங்க. நாலு பேர் மட்டும் கவர் பண்ண போகணும் நினைக்கிறாங்களான்னு தெரியல.
ஓகே, சோ நம்மளோட சிஎம் பர்த்டே செலிப்ரேஷன்ல title sponsor Meridian Hospitals, RCPL, associate sponsor Pearl Stone Lifestyle Galleria மற்றும் சாசன்ஸ் mangoes. Thank you so much உங்க எல்லாருக்கும். இந்த நிகழ்வுல வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கு. அண்ட் ஒரு பெரிய கைத்தட்டல் 6423. ஒரு பெரிய கைத்தட்டல் 6423. Tirupattur Tirupati, 18 minutes and 3 seconds. 6423 இருக்கீங்களா? 6423, எங்க உங்க பேட்ச் காணோம்? Okay. 6423, Tirupattur, Tirupati, 18 minutes 3 seconds. Second runner up. Second runner up, third place. Requesting Dr. Daniel, Dr. Wilson to accompany our MLA for prize distribution. And winners எல்லாரும் உங்களோட நம்பர், பேட்ச் நம்பர், டேக் வந்து பின் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய கைத்தட்டல். திருப்பத்தூர் திருப்பதி, 6423, third prize, second runner up, 10,000 rupees.
இங்க பேக்ல நல்லா வரும். வீடியோ எடுக்கலாம் ஒரு
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? என்ன மூலக்கடை ஜங்ஷன் அதிரவே இல்லையே. அவ்வளவுதானா? ஒரு பெரிய கைத்தட்டல். கோயம்புத்தூர் சதீஷ்குமார், first runner up, 41 minutes. Satish Kumar from Coimbatore, 6621. Number tag எங்க? Very good. Second prize, first runner up, 20,000. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? என்ன அவ்வளவுதானா? ஓகே, ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். Second place goes to Satish Kumar from Coimbatore. Thank you so much. Thank you. யார்ப்பா இந்த வின்னரு, ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்றாங்க. சென்னை நுங்கம்பாக்கம், சென்னை நுங்கம்பாக்கம் பிரகதீஸ்வரர், 5327, 41 minutes and 28 seconds, 30,000 rupees, first place and the winner for this event.
பிரகதீஸ்வரர், எப்படி ஃபீல் பண்றீங்க? How do you feel? எப்படி இருக்கு? ஒரு ரெண்டு வார்த்தை சொல்றீங்களா? ஜஸ்ட் குயிக்கா ஒரே ஒரு லைன் மட்டும்.
அண்ணா, அண்ணா.
நல்லா இருக்கா? Super, super, thank you. Okay, next நம்மளோட விமன் வின்னர்ஸ் இருக்காங்க.
அண்ணா, கொஞ்சம் பேக்ல, பேக்ல அண்ணா.
Satish Kumar, Coimbatore, 17 minutes 41 seconds. Pragadishwarar on stage, 17 minutes 41 seconds. 17 minutes 41 seconds, Pragadishwarar. A big round of applause, well deserved. ஒரு பெரிய கைத்தட்டல் நம்மளோட திருப்பத்தூர் திருப்பதி, பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். ஹரிவர்ஷா. Harivarsha, second runner up, third place. Second runner up, third place, Harivarsha, 5211. Villupuram Bobby. Villupuram Bobby, 6591, first runner up. I request Dr. Daniel, Dr. Wilson, Meridian Hospitals, to honor the winners. ஒரு பெரிய கைத்தட்டல் for Bobby. Best wishes. Bobby, எப்படி ஃபீல் பண்றீங்க? No words. Super, super. அடுத்ததாக ஒரு பெரிய கைத்தட்டலோட 5199 Jagadeeswari, winner, number 1 winner, women winner, Jagadeeswari, 5199. Number tag, please. Jagadeeswari is number tag. Jagadeeswari Madhavaram. Jagadeeswari Madhavaram women winner. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். அண்ட் இப்போ நான் வந்து கூப்பிட லைனா போய் கலெக்ட் பண்ணிக்கோங்க.
நம்மளோட respected honourable MP sir Sasikanth Senthil sir கையால நம்மளோட ஈவெண்ட் ஆர்கனைசர் கார்த்திக் சாருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஒரு பெரிய கைத்தட்டல் for Praveen. Thank you so much, Praveen, for inviting me.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.